வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது ஒரு ஸ்லீவ் வந்து நம்ம ப்ளவுஸுக்கு வந்து ஸ்லீவ் ஏற்றி சைடு தைக்க போகிறோம். ஏன்னா ஸ்லீவ் ஏற்றுறது ரொம்ப முக்கியமானது. ஸ்லீவ் பொருத்த வேண்டியது பொருத்துறது எப்படி பக்குவமாக செய்யணும், த தைக்கணும் அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் நம்ம வந்து சைடு தைக்கும் பொழுது ஜாயிண்ட் எப்படி கவனிக்கணும், கரெக்டாக இடுப்பளவு எல்லாமே கரெக்டாக பொருந்துதா, எல்லாமே கரெக்டாக கரெக்டாக ஃபிட்டிங் சூப்பராக வந்துருச்சுன்னா, நம்ம நினச்ச மாதிரி வந்துருச்சுன்னா சூப்பராக இருக்கும். அதுதான் நான் வந்து உங்களுக்கு இப்போ அந்த ஸ்லீவ் ஏற்றி சைடு தைச்சு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் தான் நம்ம வந்து இப்போ ஸ்லீவ் ஏற்ற போகிறோம். பாருங்க, இதில் நாச்செல்லாம் நம்ம கரெக்டாக வெட்டி வச்சுருக்கோம். இது வந்து அடுங்கியோடைய ஆம்கோல் அடுங்கி சுற்றளவோட நாச்சு. இது சென்டர் நாச்சு. இது சென்டர் நாச்சு நல்லா நிறைய வெட்டுவீங்க. ஆனால் இந்த இடம் வந்து வெட்டுவீங்களான்னு தெரியல. இது வந்து தையலுக்கு இங்கே ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவும் இந்த சென்டர் நாச்சு, இந்த அடுங்கியோட ஆம்கோலில் சேர்கிற இடம், அதுக்கு நாச்சு வச்சுருக்கோம். இது வந்து கவர் தட்டுக்கான நாச்சு வெட்டியிருக்கோம். இது ரெண்டு ஸ்லீவுக்கும் நம்ம வெட்டிக்கிட்டோம். ரெண்டு ஸ்லீவ்லையுமே அந்த இந்த நாச்சு கட் பண்ணும்பொழுதே இதெல்லாமே நம்ம வெட்டியிருப்போம். ஓகேவா? இந்த சென்டர் நாச்சு இதெல்லாமே ஸ்லீவ் கட் பண்ணும்பொழுதே நம்ம வந்து வெட்டி வச்சுருப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில இதில் வந்து பாடியில் பாடியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இது வந்து கா இது இது வந்து சென்ட்ரு ஷோல்டர் ஏற்றுனது சென்ட்ரு ப்ளஸ் இது வந்து நமக்கு பாடி தைக்கக்கூடிய இடம் வந்து பாடியோட அளவு, அப்பர் செஸ்டோடைய பாடி அளவு ப்ளஸ் தையலுக்கு இது இங்கே ஒரு நாச்சு இருக்கணும், இந்த நாச்சு இருக்கணும், இங்கே சென்ட்ரு கணக்கு. இதே மாதிரி பேக்லையும் அதே மாதிரி நாச்சு வெட்டியிருக்கோம், ப்ளஸ் இங்கே தையலுக்கு. இதுதான் ஆம்கோலோட அளவு. இந்த பாடியோட அளவும் இதுதான். ஆம்கோல் அளவும் பாடி அளவும் கரெக்டாக சேரும். மீதி ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக நம்ம அந்த ஃபார்முலா கரெக்டாக வச்சுக்கணும். இந்த இதெல்லாம் கரெக்டாக நம்ம வச்சுக்கிட்டு தான் நம்ம கரெக்டாக நாச்சு எல்லாத்துலேயுமே நாச்சு இருக்கணும். அப்போ அந்த நம்ம தைக்கும் பொழுது சைடு தைக்கும்போது சரியாக வந்து நமக்கு பொருந்தும். இப்போ இதில் வந்து நமக்கு இடுப்பளவு பார்த்தீங்கன்னா இவங்களோட இடுப்பளவு இருபத்தி அஞ்சரை. அப்போ இருபத்தி அஞ்சரை அப்படின்னும் போது அதை நாலாக டிவைட் பண்ணால் எவ்வளோ வருது? நாலாக டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஆறு ஆறு வச்சோன்னு வச்சுங்களேன் இருபத்தி நாலு வரும். ஓகேவா? அப்போ ஆறே கால் வச்சோன்னா இருபத்தி அஞ்சு, ஆறே கால் ஒரு பாயிண்ட்டு. ஓகேவா? இந்த தையலுக்கு நேராக வருது பாருங்க, இந்த கோடுக்கு நேராக வருது. ஆறே கால் ஒரு பாயிண்ட்டு நம்ம வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். அது மட்டும் இடுப்பில் மட்டும்தான் நம்ம வந்து முழங்கை அளவும் இடுப்பில் மட்டும்தான் நம்ம தைக்கும் பொழுது போ பார்ப்போம். அது கூட இந்த ஒன்றரை இன்ச்சுன்னு கரெக்டாக பிடிச்சாலும் சரியாக வந்துடும். இருந்தாலும் நம்ம அதை மட்டும் நம்ம செக் பண்ணிக்கிறோம் ஒரு முறை. ஓகேவா? அது அப்படியே இந்த சைடும் மார்க் வச்சுக்கிறோம், இங்கேயும் நம்ம மார்க் போட்டுக்கிறோம். நாலு பக்கமும் நம்ம போடணும். நாலு பக்கம்னா இது அப் அண்ட் டவுன் மேலே கீழே எல்லாத்துலேயும் அந்த ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு கணக்கு பண்ணி அந்த இடுப்பளவு மார்க் வச்சுக்கிறோம். ஓகேவா? ஓகே, பேக்கில் மார்க் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் நம்ம மார்க் பண்ணி வச்சிடணும். ஃப்ரண்ட்லேயும் நம்ம கரெக்டாக அதை வச்சு இப்போ சைடு வந்து நான் அந்த நாச்சு நம்ம வெட்டிருந்தோம் இல்லையா, யோக்கில் வெட்டின நாச்சு அளவு அதை மடிச்சிருக்கு, கரெக்டாக மடிச்சிருக்கோம். அது சைடு தைக்கும்போது கரெக்டாக பொருந்திடும். ஆனால் செக் பண்ணிக்கணும். சைடு தைக்கும்போது அதை செக் பண்ணி தான் நம்ம மடிச்சிருப்போம் அந்த யோக்கு பட்டி மடிக்கும் பொழுது. ஓகே, இப்போ இதுலேயும் இடுப்பு அளவு நம்ம இதில் பார்த்துடலாம். இப்போ பாருங்க, இடுப்பு அளவு கரெக்டாக அந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டி கிட்ட கரெக்டாக அதை வச்சிருக்கும் போது பாருங்க, ஊக்குப்பட்டி ஐப்பட்டி நம்ம தைச்சிட்டோம். இந்த ஐப்பட்டி கிட்ட இதில் தான் இங்கே வைக்கிறோம். இது ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு பார்க்கும்பொழுது இதுலேயும் ஆறே கால் ஒரு பாயிண்ட் நமக்கு வைக்கணும். ஆறே கால் ஒரு பாயிண்ட்டு இடுப்பளவு, ஆறே கால் ஒரு பாயிண்ட்டு, கரெக்டாக ஆறே கால் ஒரு பாயிண்ட்டு. ஓகேவா?
மார்க் போட்டுக்கிட்டோம். அப்படியே இங்கே கீழேயும் மார்க் போட்டுக்கிறோம். அப்படியே அடி பக்கமும் போட்டுக்கிறோம். இதில் இந்த சைடு தட்டுலையும் ரெண்டு தட்டுலையும் போட்டுக்கிறோம். அப்போ நாலு மார்க்கு. சரியா? இதில் மேலே கீழே, இதில் மேலே கீழே. ஓகேவா? சரி, இப்போ ஸ்லீவ் ஏற்றிட்டு அப்படியே சைடு தைச்சிக்கலாம். இப்போ இது வந்து இந்த ஸ்லீவ் ஏற்றும் போது இந்த ஷோல்டர் பிசுறு வந்து இந்த ஷோல்டரோட பிசுறு வந்து பேக் சைடு தான் திரும்பணும், பேக் சைடில் தான் திரும்பணும். இது ஒரு விஷயம். ஓகேவா? பேக் சைடில் தான் திரும்பணும், ஃப்ரண்ட் சைடு வரக்கூடாது. இப்போ சில தைச்சிட்டு வர நேரம் இப்படி திரும்பும், நம்ம தான் இப்படி எடுத்து விடணும். ஒன்று ஃப்ரண்ட்டில் இப்படி பேக்லேருந்து ஆரம்பிக்கும் போது இது ஃப்ரண்ட்டில் இப்படி திரும்பும். பேக்லேருந்து ஆரம்பித்து வரும்போது இது பேக்கில் போகும். அப்போ ஒன்று பேக் ஒன்று பேண்ட் அப்படி வரக்கூடாது. அப்போ நமக்கு எதுவுமே பேக் தட்டில் தான் நம்ம அதை திருப்பணும். ஓகேவா? பிசர் வந்து இதை பேக் தட்டில் தான் திருப்பணும். இதெல்லாம் வந்து நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் கவனிக்க வேண்டியது. இப்போ நம்ம பேக் தட்டுலேருந்து எடுத்து ஆரம்பிக்கிறனால கவர் தட்டு வந்து இது வந்து இன்னொரு கைக்கு அந்த ஸ்லீவுக்கு வந்துடணும். கவர் தட்டு நமக்கு இந்த சைடு வர்றதை தான் கை எடுக்கணும். இந்த கை வந்து கவர் தட்டு இங்கே வருது, ஃப்ரண்ட் பக்கம் தான் வரணும். அப்போ இதுதான் இந்த கை தான் இந்த இந்த இதுக்கு ஏற்றுறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த சென்டர் நாச்சு கரெக்டாக இங்கே பாருங்கள், இதில் சென்ட்ரு, இந்த சென்டர்லேருந்து இப்படியே வச்சு பார்க்குறோம். வச்சு அப்படியே அமுல கரெக்டாக அப்படியே வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா அப்படியே வச்சு பாருங்க, அப்படியே வச்சுட்டு வரோம். கரெக்டாக இருக்குது. இந்த நாச்சு சேருது கரெக்டாக. இதே மாதிரி அப்படியே எடுத்து ஆரம்பிச்சிடலாம். மூணு பாயிண்ட்டு நம்ம வந்து மூணு பாயிண்ட் தான் விட்டுருந்தோம். அதே மாதிரி மூணு பாயிண்ட்டு நம்ம கரெக்டாக வச்சுக்கலாம். இந்த கையை வந்து கரெக்டாக அப்படி கைக்குள்ளே இப்படி வச்சுக்கோங்க. ஒரு பாயிண்ட் வந்து ஸ்லீவ் பெருசாக இருந்தால் கூட பரவாயில்ல. அப்புறம் வந்து இழு பாடியை இழுத்து ஏற்றணும், கையை இழுக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ சென்ட்ரு சேருதான்னு பார்த்துக்கணும். பாடி ஒரு நூல் இழுத்தா கூட பரவாயில்ல, ஆனால் கையை இழுக்கக்கூடாது. ரெண்டும் ஒன்றா வரணும். கரெக்டாக ரெண்டுமே ஒரே மாதிரி வரணும். கரெக்டாக ஒன்றா அப்படி வச்சுட்டு வரணும். அப் அண்ட் டவுன் வரக்கூடாது. ஓகேவா? கை பாடி வந்து ஒரு நூல் இழுக்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, கை இழுக்கக்கூடாது. அதான் முக்கியமானது. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நூல் வெட்டும் பொழுதே நம்ம இந்த சென்ட்ரு நாச்சு கரெக்டாக சேரணும். இவங்க இந்த சென்ட்ரு நாச்சு கரெக்டாக அந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டும் சென்ட்ரு நாச்சு சேரணும். அடுத்து இப்போ பாதி இப்போ நம்ம பாதி எடுத்துகிட்டு வந்து ஏற்றிட்டோம். திரும்ப இன்னும் அடுத்த பாதி ஏற்றுறோம். கரெக்டாக அதே மாதிரி லேசாக அந்த பாடியை நான் வந்து இழுத்துருக்கேன், லேசாக பாடி இழுத்துருக்கேன். ஸ்லீவ் வந்து கரெக்டாக வந்து பொருந்தணும். இப்படி வச்சு பார்த்துட்டோம். கொஞ்சம் கை இப்படி வச்சு பார்க்கும்பொழுது நமக்கு இவருங்க அடுத்த பாகத்தில் வைக்கும்போது கரெக்டாக வருது. இந்த நாச்சு இந்த நாச்சு சேருது. சேரலை, கொஞ்சம் கை பெருசாக இருக்குன்னா பாடியை லைட்டாக இழுத்துக்கலாம். சரியா? சப்போஸ் கை வந்து சின்னதாக இருக்குது, பாடியை இழுக்க பாடியை வந்து கையை இழுக்க வேண்டிய தேவை வருது அப்படின்னா, கையை இழுக்கிற தேவை எப்போ இழுக்க வேண்டிய தேவை வந்ததுன்னா, ஒரு நூல் இழுக்க வேண்டிய தேவை வந்தால் இந்த கீழே தான் இழுக்கணும். இந்த டாட்டுக்கு கீழே தான் இழுக்கணும் கையை. ஓகேவா? இந்த வளைவு லைட்டை இங்கே தான் வந்தால் இழுக்கணும். கையை மேக்சிமம் இழுக்கவே கூடாது. இங்கே சேர்றதுக்காக நம்ம கையை இழுக்க வேண்டிய தேவை வந்ததுன்னா இந்த ஆமுல் டாட்டோடைய இதெல்லாம் கொஞ்சம் இப்படி எடுத்து விட்டு மாட்ட விடாமல் கரெக்டாக எடுத்து விட்டு பண்ணுங்க. இது கரெக்டாக சே பொருந்திருச்சு, சரியாக வருது. இது சரியாக சேர்ந்துருச்சுன்னா நமக்கு வந்து இன்னும் பர் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக உட்காந்துரும், கரெக்டாக வந்து அமையும். ஓகேவா? இப்போ சரியாக வந்து கையும் எக்ஸ்ட்ரா வரல, கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம இன்னொரு தையல் போடணும், ரெண்டாவது தையல் போடணும். இதுக்கு இந்த கை சேரணும். இப்போ ஒரு பக்கம் கை சேர்ந்துட்டு இன்னொரு பக்கம் வந்து கை சேராமல் அப் அண்ட் டவுன் வந்துச்சு, ஏற்ற இறக்கமாக வந்துச்சுன்னா, கொஞ்சம் கூட குறையா வந்துச்சுன்னா நம்ம சைடு தைக்கும் பொழுது அதில் வந்து முன்ன பின்ன வந்துடும், சைடு வந்து மேட்ச் ஆகாமல் போயிடும். ஓகேவா? பாபின் காலி ஆயிடுச்சு. பாபின் சுற்றிக்கலாம். பாபின் நம்ம வந்து கொஞ்சமாக தான் சுற்றிருக்கோம். அது நல்லா டைட்டாக இருக்கணும். இந்த பாபின் வந்து பொத பொதன்னு சுற்றக்கூடாது, டைட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வரும், ஃப்ரீயாக வரும். நூல் வந்து அதே மாதிரி இன்னும் டைட்டாக இருந்தால் தான் சிக்கு தையல் வராமல் வரும். அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. லூஸாக சுற்றினீங்கன்னா சிக்கு தையல் வந்துடும். இந்த ஊசியில் ஒரு இது கொடுத்துருப்பாங்க, அந்த இதுலேயும் ஹோல்ஸ்லேயும் மாட்டுங்க. அப்போ உங்களுக்கு நூல் வந்து கட்டாகாமல் நல்லா வரும். இந்த பிசுறு தட்டிட்டு நீங்கள் அப்படி கோர்க்கும்போது ஈஸியாகவும் இருக்கும். அந்த நூல் வந்து நீங்கள் அந்த ஊசியில் இருக்கிற ஊசி, இந்த ஊசி பார் இருக்குது பாருங்கள், இதில் இருக்கிறது இருக்குல்ல, அந்த இதுலேயும் நீங்கள் நூல் கோர்த்தா நூல் கட்டாகாமல் அழகாக வந்து வடியும். தூ படிமானமாக வந்து நூல் வந்து படிஞ்சு கொடுத்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தைக்கிறதுக்கு ஈஸியாக இருந்தால் நூல் சிக்கா கட்டாகாமல் இருக்கும், ஃப்ரீயாக வரும், கட்டாகாமல் கரெக்டாக உதறாமல் வரும். அதுக்கு தான் அவங்க அந்த இது கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் போட்டுக்கலாம் அதில். ஓகேவா? இப்போ நம்ம விட்ட இடத்துல வந்து கொஞ்சம் தள்ளி அப்படியே ஆரம்பிச்சுக்கிறோம். ரெண்டாவது தையல் ரெண்டாவது தையல் போடும்போது இந்த கீழ் கீழே இருக்கிறது வந்து மாட்டோம். கீழே அப்படி எடுத்து விட்டு எடுத்து விட்டு போடுங்க. திருப்பி போட்டு நீங்கள் மேலே ரெண்டாவது தையல் போடணுன்னா போடலாம். ஆனால் நீங்கள் அதோட இப்படியே ரெண்டாவது தையல் போட்டிங்கன்னா கீழ் துணி வந்து மாட்ட விடாமல் போடுங்க. நூலுங்களை கரெக்டாக வெட்டிடணும். கையோட நூலை வெட்டிடணும். நம்ம நூல் வெட்டுறதுக்கு ஆள் இருந்தாங்கன்னா பரவாயில்ல, ஆள் இருந்தால் கூட இந்த மாதிரி இடையில இதெல்லாம் நம்ம வந்து வெட்டிடணும். ஏன்னா அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இடையில வர்றதெல்லாம் வந்து நம்ம வெட்டிட்டோம்னா கரெக்டாக இருக்கும், ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு தெளிவு ஏற்றிட்டோம், கரெக்டாக வந்துருச்சு, சூப்பராக. ஓகே, கரெக்டாக எக்ஸ்ட்ரா தான் எதுவும் வரல. ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் கரெக்டாக வந்துருச்சு. அடுத்து நம்ம இந்த ஸ்லீவ் ஏற்ற போகிறோம். இதில் டாட்டெல்லாம் லேசாக அப்படி நெரிச்சு விட்டுக்கிட்டோம். பாருங்க, இந்த இது வந்து அப்படியே அழகாக வந்து இந்த யோக்கோட இதெல்லாம் சூப்பராக வந்து உட்காந்துருச்சு. இது அப்படியே நம்ம இது வந்து அளவு எடுத்து தைச்ச ஜாக்கெட் தான் இது. அளவு எடுத்திருக்கோம், அளவு எடுத்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். இப்போ சென்ட்ரு நாச்சில் கரெக்டாக இந்த சென்ட்ரு நாச்சு இந்த ஷோல்டர்கிட்ட வச்சு இப்போ நம்ம ஃப்ரண்ட்லேருந்து இப்படி ஆரம்பிக்கிறோம். இதை கரெக்டாக அப்படியே வச்சுட்டு இந்த கையை வந்து நம்ம நடக்கிற மாதிரி கொண்டு வரணும். அப்படியே ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு கரெக்டாக வருது பாருங்கள், அப்படியே வருது. அப்புறம் நம்ம இப்படியே வச்சு நம்ம ஆரம்பிக்கலாம் இங்கேருந்து.
இதில் இந்த கையை வந்து இப்படி நீங்கள் இப்படி கை இப்படி வச்சுக்கோங்க. அந்த நம்ம மூணு பாயிண்ட்னா அந்த மூணு பாயிண்ட் அளவு தான் நம்ம பிடிக்கணும், அதை விட அதிகமாக பிடிக்கக்கூடாது. இதில் வந்து டாட் வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து அதிகமாக வந்திருக்கு அப்படின்னா நம்ம வந்து இப்படி மடித்து விடணும், இல்லை இப்படி எடுத்து விட்டு தான் தைக்கணும். டாட்டை வந்து மாற்றக்கூடாது, மேலே இழுத்துட்டு வந்துடக்கூடாது டாட்டு. சரியா? அப்படி நதிக்கு நதியை ஒதுக்கி விடணும், இல்லை மடித்து விடணும். இப்போ நம்ம திரும்ப வச்சு பார்க்கணும். இங்கே கரெக்டாக வருது. கை லைட்டாக குளிர கொடுத்துட்டு பாடி லைட்டாக இழுக்கிற மாதிரி தான் வந்து வருது. இது எக்ஸ்ட்ரா வந்துடக்கூடாது. அதனால் எதனால் கீழே டைட்டாக பிடிக்கிறோன்னா பல்லு வந்து கீழே இருக்க தட்டை இழுக்கும் உள்ளே. அப்போ அது இழுத்து உள்ளே சுருங்கி போயிட்டு இருக்கும். கை வந்து நமக்கு எக்ஸஸாக வந்துடும். அப்போ கையை நம்ம எக்ஸஸாக வர விடாமல் கரெக்டாக நாச்சை சேரணும்னா நம்ம பாடியை டைட்டாக கொடுத்துட்டே இருக்கணும். கீழே இருக்கிற துணியை டைட் கொடுத்து மேலே இருக்கிறத ஃப்ரீயாக நம்ம கொடுத்துட்டே வந்தோம்னா அது இழுக்க விடாது. அந்த பல்லு தள் பல்லுனாலும் கரெக்டாக லெவலுக்கு வரும், ஒரே லெவலில் வரும். இது ரெண்டுத்தையும் ஒன்றாவே வச்சுட்டு வரணும், கரெக்டாக ஒன்றாவே வச்சுட்டு வரணும். இப்போ இந்த நாச்சு சேருதான்னு செக் பண்ணிட்டோம், கரெக்டாக இருக்குது. இந்த இந்த நாச்சும் கரெக்டாக சேர்ந்துருச்சு. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து எதையுமே கழிக்கலை, எதையுமே கட் பண்ணலை, ஆமுல்லாம் வெட்டலை. ஆமுல் நம்ம ஃபஸ்ட்டு கட்டிங்கில் பண்ணது தான் எல்லாமே. கட்டிங்கில் கரெக்டாக வெட்டிட்டோம். அதை அப்படியே நம்ம தைச்சிட்ருக்கோம், கரெக்டாக வந்துருச்சு. இன்னும் அப்படியே நம்ம சைடு சைடு தைச்சிக்கலாம். ரெண்டு துணையும் ரெண்டாவது தையல் போட்டுட்டு சைடு தைச்சிக்கலாம். இந்த ரெண்டாவது தையல் போடும்போது மட்டும் இப்படி கீழ் துணி மா வந்து எடுத்து எடுத்து விடணும். இல்லைன்னா கீழே வந்து துணி வந்து மாட்டும். அதை கவனமாக பார்த்துக்கோங்க. மேலேயே கரெக்டாக போடணும், எக்ஸஸ் நகர்த்தி நகர்த்திலாம் போடக்கூடாது. தையல் கரெக்டாக மேலேயே போட்டுக்கணும். எங்கேயாவது நம்ம கொஞ்சம் ஒரு நூல் முன்ன பின்ன போடுறதா அந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கணும். ஓகே, ரெண்டு பக்கம் தைச்சாச்சு. இப்போ ஓவர்லாக் போட்டு நம்ம சைடு அடிப்போம். சில நேரம் நம்ம வந்து அப்படியே சைடு அடிச்சுக்கலாம். இப்போ ஷோல்டருக்கு வந்து ஓவர்லாக் போட்டாச்சு. ஓகேவா? இப்போ நம்ம அப்படியே சைடு தைக்கும் பொழுது ஷோல்டரை நம்ம இப்படி பிடிச்சி, இப்போ ஷோல்டர் ஜாயிண்ட் கரெக்டாக இப்படி பிடிச்சி, அதுக்கப்புறம் இந்த ஸ்லீவை கரெக்டாக இப்படி லெவல் எடுத்து விட்டு, இப்போ இந்த முழங்கையோட அளவு பார்த்து அதுக்கப்புறம் இது ரெண்டு இதையும் அப்படியே கொண்டு வந்து இப்படி வச்சு கரெக்டாக வந்து சேரணும். ஓகேவா? இது வந்து சேரணும். இப்போ முழங்கையோட அளவு என்னென்னா பாருங்க, முழங்கையோட அளவு கை சுற்றளவு பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சு. அப்போ அதில் பாதி நாலரை, நாலரை தான் வச்சு ஆரம்பிக்கணும். கரெக்டாக நாலரை. இந்த ரெண்டு அளவு மட்டும்தான் நம்ம அளப்போம். டெய்லருங்க வந்து டேப்பு கையில் எடுக்காது. இந்த ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான், வேறு எங்கேயுமே டேப் எடுக்க வேண்டியது தேவையில்லை டெய்லருக்கு தைக்கிற போது. ஓகேவா? நம்ம அதை கட்டிங் பண்ணிவிட்டு தைக்க உட்காந்தாலும் தைக்கும் பொழுது நமக்கு டேப் எடுக்க வேண்டிய இடம் இந்த ரெண்டு இடம் மட்டும்தான். முழங்கை லூஸ் பார்க்குறதுக்கும் இடுப்பு லூஸ் பார்க்குறதுக்கும் தான். ஓகேவா? லைட்டாக டாக்கா அடிச்சிட்டோம். அப்படியே இது ரெண்டு இந்த கரெக்டாக இந்த சென்டர் இங்கே அங்கேருந்து கரெக்டாக வச்சு இந்த ஆம்கோல் அளவை கரெக்டாக இந்த ஆம்கோலில் கரெக்டாக பிடிச்சிக்கிறோம். இதில் ரெண்டு நாச்சு இப்போ இதை இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் தூரம் வந்துடுறேன், உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன். இந்த கரெக்டாக இப்படி ரெண்டுத்தையும் பிடிச்சி ஜாயிண்ட்டு சேரணும். கொஞ்சம் தூரத்துக்கு நான் அப்படியே நேராக வர்றேன்.
இதில் நம்ம குத்து போட்டிருக்கோம். அந்த குத்து வழியில தான் நம்ம கொண்டு வரோம். அந்த குத்து வழியாகவே கொண்டு வந்துட்டு பாருங்க, இப்போ நம்ம கரெக்டாக இந்த ஷோல்டர் இப்போ ஜாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு ஃப்ரண்ட் பேக் இது ரெண்டுத்தையும் இப்படி விரல வச்சு இப்படி அசைச்சு பார்க்குறோம். ஓகேவா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா சரியாக ரெண்டு ஜாயிண்ட்டுமே சேரணும். இந்த ஜாயிண்ட்டும் சேரணும், இந்த மேல் ஜாயிண்ட்டு கீழ் ஜாயிண்ட்டும் சேரணும். ஓகேவா? இப்போ நான் பாருங்கள், ரெண்டுமே சேருது. இப்போ வந்து பேக் தட்டோடைய அர்க்காத்தும் ஃப்ரண்டோட அர்க்காத்தும் சரியாக இருக்கான்றதை நான் ஊசி வச்சு குத்தி பார்க்க போகிறேன். ஊசி வச்சு குத்தி பார்க்கணும். இங்க பாருங்க, இதில் வந்து பேக் தட்டோடைய ஜாயிண்ட்டும் ஃப்ரண்ட் தட்டோட குத் நம்ம அந்த அர்க்காத்தும் இங்க பாருங்க, கரெக்டாக பேக்கிலேருந்து குத்தி வந்தால் இதில் கரெக்டாக வருது. இந்த அர்க்காத்து தையல்கிட்ட நம்ம போட்ட அர்க்காத்துக்கிட்டே வருது. அப்போ இங்கே இது கரெக்டு. அப்போ நம்ம வந்து சப்போஸ் ஒரு நூல் இதில் முன்ன இதில் பின்ன அப்படி இருந்ததுன்னா நம்ம ரெண்டுத்துக்கும் சென்டரில் அடிக்கணும். ஓகேவா? இது சரியாக வந்துருச்சு. அப்படி ஒரு நூல் முன்ன பின்ன வந்தால் மட்டும் சென்டரில் அடிச்சுக்கணும். நிறைய முன்ன பின்ன வந்ததுன்னா ஸ்லீவ் ஏற்றுனா தப்பு. அதே மாதிரி ஸ்லீவ் பாருங்கள், எக்ஸ்ட்ரா வரல. ஸ்லீவ் ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா இதில் அப் அண்ட் டவுன் வரும். இந்த ஜாயிண்ட் சேராது, இந்த ரெண்டு ஜாயிண்ட் சேராது, இந்த ரெண்டு ஜாயிண்ட் சேரணும், இந்த ஜாயிண்ட் இந்த ஜாயிண்ட் சேரணும். அப்போ இது எதுக்கு சேரலை அப்படின்னா நிறைய பேருக்கு இது அது புரியல. என்னென்னா ஸ்லீவ் ஆரம்பிக்கும் பொழுது செஸ்ட் வந்துடுவாங்க. இந்த ஒரு பக்கம் வரும்போது ஸ்லீவ் ஒரு அரை இன்ச்சு இல்லை முக்கால் இன்ச்சு வெளியே வந்துடும், எக்ஸ்ட்ரா தான் வந்துடும். அப்போ அது என்ன ஆகும்னா இந்த ஹைட் வந்து வித்தியாசப்படும். இந்த ஸ்லீவோட ஹைட்டும் இந்த ஸ்லீவோட ஹைட்டும் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா இது எக்ஸ்ட்ரா வருது இல்லை, எக்ஸ்ட்ரா வரும்போது அப்போ அதனால அந்த ஜாயிண்ட் சேர மாட்டேங்குது. இங்கே சேரலைன்னா இங்கேயும் சேராது. ஓகேவா? இங்கேயும் சேராது. இப்போ இது சரியாக சேர்ந்துருச்சுன்னா இப்போ இதில் வந்து நமக்கு கரெக்டாக பொருந்திடும். ஓகேவா? இப்போ இது வரைக்கும் கொண்டு வந்து நிப்பாட்டிடுவோம். கரெக்டாக இங்கே குத்து போட்டு பார்த்துட்டோம். இதை அப்படியே கரெக்டாக கையில் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு நழுவு விடாமல் அங்கே வரைக்கும் கொண்டு வந்துடுவோம். கரெக்டாக பாருங்க, இது ரெண்டு ஜாயிண்ட்டு இது கரெக்டாக வந்து சேர்ந்துருச்சு. இதை அப்படியே இது வரைக்கும் கொண்டு வந்துடுவோம். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பக்குவமாக சூப்பராக கரெக்டாக செய்யணும். இதெல்லாம் ஃபினிஷிங்கில் வர்றது, இதெல்லாம் முக்கியமானது. நம்மளோட அனுபவங்களும் ஃபினிஷிங்கும் எந்த அளவுக்குன்றது இதுலையே தெரியும் நமக்கு. ஓகேவா? அந்த ஜாயிண்ட்கிட்ட இந்த தையலுக்கிட்ட வருதுல அங்கே வந்தோடனே குத்தி நிறுத்திடும். ஓகேவா? இவங்க அதை கரெக்டாக அது கீழே ஒரு நூல் அப்படியே குத்திட்டு ஊசியை குத்திட்டு நிறுத்திட்டு கைடை தூக்கிடணும். கைடை தூக்கிட்டு திரும்ப பேக் தட்டு ஃப்ரண்ட் தட்டையும் கைடு தூக்கிட்டு தான் சரி பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அது லெவல் வந்து ஒழுங்காக வரும், உட்காரும். பாருங்க, இப்போ இருந்ததுக்கு இப்போ இதுக்கு நேராக வச்சுட்டோம். இப்போ இதுலேருந்து அப்படியே இப்போ திரும்ப நேராக வந்துச்சுட்டு இதில் நேராக தையல் அடிக்க போகிறோம். ஓகேவா? இந்த மார்க்குக்கு நம்ம மார்க்குக்கு இந்த ஓரமாக தான் அடிக்க போகிறோம். ஏன்னா மார்க் வெளியே கொண்டு வரக்கூடாது, உள்ளே தான் கொண்டு வரணும். இல்லைன்னா இப்போ இடுப்பு லூஸ் எக்ஸ்ட்ராஸாக வரும், எக்ஸ் எக்ஸ்ட்ரா வரும். இப்போ நம்ம கரெக்டாக இந்த மார்க் வழியாகவே வருது. ஆனால் இடுப்பை நேராக ஃபாலோ பண்ணணும். நம்ம இந்த இடுப்பை தான் பார்க்கணும். இடுப்புக்கு நேராக வந்து முடிக்கணும். அப்படியே கீழ் தட்டு மேல் தட்டி ஒன்றா வச்சு கரெக்டாக இப்போ கொண்டு வந்து கீழ் தட்டு பல்லு இருக்கிறதுனால உள்ளே இழுக்கும். நம்ம அதை டைட்டாக பிடிச்சி கரெக்டாக குளிர கொடுத்து மேல் தட்டு அப்படியே கரெக்டாக கரெக்டாக வச்சு கொண்டு வரணும். அப்படியே கரெக்டாக பாருங்க, அப்படியே வந்து இந்த மார்க்கோட இடுப்பில் மார்க்கோட உள் பக்கத்தில் நம்ம போடுறோம்.
மார்க்கோட உள்பக்கம். அப்போ நீங்கள் அளந்து பார்க்கும்போது இடுப்பு ஒரு தையல் போட்டு மட்டும் இடுப்பு அளந்து பார்த்துக்கலாம். இந்த பக்கம் ஒரு தையல், அந்த பக்கம் ஒரு தையல் போட்டுட்டு அளந்து பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ கரெக்டாக நம்ம குத்து போட்ட வழியாகவே வந்திருக்கோம். நம்ம இதில் தான் குத்து போட்டோம். கரெக்டாக இங்கே முழங்கை ஆரம்பித்து நேராக கொண்டு வந்து கரெக்டாக இந்த அர்க்காத்துக்கிட்ட கொண்டு வந்து கரெக்டாக இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் சேர்ந்துருச்சு. இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் நமக்கு சரியாக சேர்ந்துருச்சு. ஒரு நூல் கூட மாறலை. கரெக்டாக ரெண்டு ஜாயிண்ட்டும் சேர்ந்துருச்சு. இப்போ இதுவும் சேர்ந்துருக்கு, இது நேராக வந்திருக்கு. இந்த தையலும் நம்ம நேராக வந்து இந்த குத்து போட்ட அளவுலேயே பாடிக்கு குத்து போட்ட பாருங்க, மிடில் சிஸ்டோடைய குத்து கரெக்டாக வந்து அங்கே பிறந்துருச்சு. அப்படியே நேராக வந்துருச்சு. இந்த இதுலேயும் எக்ஸஸாக வரல. யோக்கு எக்ஸ்ட்ரா வந்துருந்துன்னா இதெல்லாம் வந்து வெளியில் வரும். இடுப்பு நம்ம போடுறோம்னு சொல்லிட்டு நம்ம இங்கே தள்ளி போடுற மாதிரி இருந்தால் இதில் ஏற்றுற மாதிரி வரும். சில நேரம் அப்படியெல்லாம் வரும். அதெல்லாம் நம்ம வராமல் வைக்கணும்னா நம்ம கட்டிங் சரியான முறையில் பண்ணி கரெக்டாக வந்துச்சுன்னா இது ஃபிட்டிங் வந்து சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நமக்கு இந்த கீழ்பாடி அளவும் கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு, நடுப்பாடி அளவும் கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. கீழ்பாடி நம்ம என்ன நினச்சோமோ அது மேட்ச் ஆயிடுச்சு. இடுப்பு கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. அப்பர் செஸ்ட்டு கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. ஆம்கோல் அளவு சரியாக மேட்ச் ஆயிடுச்சு. அப்படியே அடங்கி இந்த இடத்துல நம்ம எவ்வளோ கொண்டு வந்தோமோ அந்த அளவு கொண்டு வந்து முழங்கை எல்லாமே கரெக்டாக நம்ம நினச்ச கட்டிங்கில் என்ன நினச்சோமோ அது அப்படியே வந்துருச்சு. இந்த மாதிரி தைச்சா மட்டும்தான் பர்ஃபெக்டாக இருக்கும், நம்ம நினச்ச மாதிரி இருக்கும். இப்போ போட்டாங்கன்னா அப்படியே அழகாக அம்சமாக இது போய் உட்காரும். அப்படியே கச்சின்னு போய் உட்காந்து அந்த ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். எந்த ஒரு இதுவுமே இருக்காது, எந்த சுருக்கமும் இருக்காது, நினச்ச அளவு அப்படியே இருக்கும். சரியா? இதுதான் நம்ம தைக்கிறது போதும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள். அதில் கட்டிங்கு தான் நமக்கு வந்து முக்கியமானது. அந்த கட்டிங்கை சரியாக பண்ணிட்டாலே ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு கரெக்டாக வந்து உட்காந்துரும். எங்கேயுமே நம்ம கழிக்க தேவையில்லை. சிசர் வந்து நூல் இந்த பிசுறு மட்டும்தான் இப்போ சிசர் வச்சு வெட்டுவோம். ஓகேவா? இந்த நூலையும் இந்த பிசுறு மட்டும்தான், வேறு எக்ஸஸாக எட்டு வெட்ட வேண்டிய தேவையே வரல. ஓகேவா? அப்படி வரவே கூடாது. அப்படி வந்ததுன்னா நம்ம கட்டிங்கில் நம்ம தப்பு பண்ணுறோம். அப்போ அளவுகள் முன்ன பின்ன வந்துடும். நீங்கள் எக்ஸ்ட்ரா வரதெல்லாம் கழிச்சு விட்டோம்னாலே நிறையா அதுல இருந்து வருது அப்படின்னு சொல்லி வெட்டி வெட்டி விட்டோம்னா அப்போ அந்த நடுப்படி அளவு மேட்ச் ஆகாது, முன்ன பின்ன வந்துடும். இந்த கீழ்ப்படி அளவு மேட்ச் ஆகாது, அண்டர் பஸ்டோட சுற்றளவு மேட்ச் ஆகாது, முன்ன பின்ன வந்துடும். இடுப்பு சரியாக வந்துடும், நமக்கு முழங்கை சரியாக வரும். ஆனால் இடையில வர அளவுகள் பாடி அப்பர் செஸ்ட் மிடில் செஸ்ட் எல்லாம் வந்து மாறிடும், ஜாயிண்ட் முன்ன பின்ன ஆயிரும், ஆம்கோலில் வந்து நமக்கு டைட் ஆயிரும், லூஸ் வந்துடும், இப்படியான பிரச்சனைகள்லாம் வரும். ஓகேவா? சரி, இப்போ நம்ம அடுத்து இந்த ஜாயிண்ட் நம்ம பண்ணிடுவோம். இந்த ஜாயிண்ட்டை முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஜாயிண்ட் பண்ண இந்த சைடு அடிக்கும்போது நான் எப்படி சொல்கிறேன்னு பாருங்கள். இந்த சோல்டு ஜாயிண்ட் தான் முதல்ல பிடிக்கணும். இப்படி இந்த சோல்டு ஜாயிண்ட் அப்படி பிடிச்சி அப்படியே இப்படி சென்டர் பார்த்து அந்த சென்டர்லேருந்து இப்படி வந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும். அப்போ தான் அந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக நமக்கு சரியாக வந்து உட்காரும். சென்டர்லாம் கரெக்டாக உட்காந்து சரியாக வரும். இப்போ இந்த இதில் வந்து நம்ம அதோட முழங்கையோட அளவை அப்படியே நம்ம இங்கே வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த கையில் முழங்கை அளவு அளந்துட்டோம் இல்லையா? அப்போ அதை அப்படியே நம்ம இதில் இப்போ முழங்கை சில பேருக்கு ஒரு கைக்கு ஒரு கை வித்தியாசம் இருக்குன்னா நம்ம அதை அளவு வச்சுக்கணும். இப்போ இது கரெக்டாக இருக்குன்றதுனால இந்த அளவு நம்ம வச்சிடுறோம். ஓகேவா? அப்படியே வச்சு ஆரம்பிக்கிறோம். இதில் டாக்கா போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நூலை நம்ம தெளிவாக கரெக்டாக வெட்டிக்கலாம். ஒரு தையல் போட்டு இடுப்பளவு செக் பண்ணுறதுக்காக நான் ஒரு தையல் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ இதில் பாருங்கள், இந்த ஷோல்டர் கரெக்டாக அப்படி பிடிச்சி இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் நமக்கு இப்படி கரெக்டாக இந்த விரலில் நான் அப்படி வச்சு அழுத்தி பிடிக்கிறேன். உணர்றேன். நான் வந்து உணரணும், நம்ம மேல் ஜாயிண்ட் எங்கே இருக்குது கீழ் ஜாயிண்ட்னு நம்ம இதை தொட்டு பார்த்து உணர்வோம். சரியா? பாருங்க, கரெக்டாக இந்த ஜாயிண்ட்டையும் சேரணும், இந்த அருக்கு இந்த நமக்கு பாடி அர்க்கத்தும் ரெண்டும் சேரணும். இந்த ஜாயிண்ட்டும் கரெக்டாக சேர்ந்துருச்சு, பாடி அர்க்கத்து சேர்ந்துச்சான்னு செக் பண்ணுவோம்.
பாடி இறக்கத்து வந்து கரெக்டாக மேல் மேல் இதுக்கும் கீழ் இதுக்கும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணணும். இதில் இதுக்கு நேராக நான் இந்த இடத்துல குத்து போடுறேன். இந்த மாதிரி குத்து போட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வந்ததுன்னா கூட நீங்கள் வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு சென்டர் பண்ணிக்கணும். இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த இதுக்கு நேராக கரெக்டாக இது வந்துருச்சு, கரெக்டாக இதுவும் கரெக்டாக இருக்குது. ஓகேவா? இப்படி வந்ததுன்னா சப்போஸ் இதில் ஒரு கால் இன்ச்சு தள்ளியோ தள்ளியோ வந்தால் நம்ம அதுக்கு ரெண்டுத்துக்கும் சென்டர் பண்ணணும். அப்போ தான் அந்த ஆம்கோலும் செட் ஆகும், பாடியும் வந்து செட் ஆகும். என்னென்னா இன்னொன்று என்ன என்ன பிரச்சனை ஆகும்னா, நம்ம இந்த பேக் தட்டு அளவு இப்படி வெளியே இருக்குன்னு இங்கே வச்சு தைச்சிட்டோம்னா பேக் தட்டு வந்து கரெக்டாக இருந்ததுன்னா ஃப்ரண்ட் லூஸ் வந்துடும். இல்லை ஃப்ரண்ட்டை கனெக்ட் பண்ணி நம்ம தைச்சோம்னா டைட் ஆயிரும். ஏன்னா ஒன்று வந்து உள்ளே ஒன்று வெளியே இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம ரெண்டுத்தையும் சென்டர் பண்ணிடணும். ஆனால் இதில் நம்ம சரியாக இருக்குன்னா ரெண்டுமே மேட்ச் ஆகணும். ரெண்டுமே சரியாக மேட்ச் ஆனால் தான் கட்டிங்கும் சரியாக இருக்குது, ஸ்டிச்சிங் நம்ம ஸ்லீவ் ஏற்றுனது சரியாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த ஸ்லீவெல்லாம் நம்ம பக்குவமாக கரெக்டாக வச்சு ஏற்றணும். சரியான அளவில் கட்டிங் பண்ணும்பொழுது நம்ம என்னென்ன விஷயத்தை கவனிக்கிறோம் எல்லாமே நம்ம ரெடி அளவில் தான் அளப்போம். எல்லாமே தையலுக்கான அளவில் கரெக்டாக ரெடி எங்கே இருக்குது, அதுக்கப்புறம் தையலுக்குன்னு தான் நம்ம அளப்போம். அதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணாலே சூப்பராக வந்துடும். ஓகேவா? அது எல்லாமே கட்டிங் ஃபார்முலாவில் கரெக்டாக பண்ணணும். நம்ம வந்து நம்ம அனுபவங்களுக்கு வாய்ந்த மாதிரி தைக்கணும். அனுபவங்கள் வாய்ந்தவங்க தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்வாங்க அப்படிங்கிறது தான். அதெல்லாம் அனுபவத்தில் வர்றது தான். அந்த அனுபவத்தை நம்ம நீங்கள் புதுசாக கற்றுக்கணும் கூட நான் உங்களுக்கு அதை தான் சொல்லி ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதையும் பா இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், சூப்பராக வந்துடும். பாருங்கள், கரெக்டாக வருது. கரெக்டாக அந்த நாச்சு இது சேருது. ஒன்றரை இன்ச்சு நம்ம தையல் விட்டுருக்கோம், கரெக்டாக வந்து உட்காருது பாருங்கள். ஓகேவா? அப்படியே கரெக்டாக இதே அளவில் அப்படியே தைச்சிடலாம். வந்து அந்த குத்து போட்டு நிப்பாட்டிக்கலாம். அங்கே கரெக்டாக வந்து இந்த இடத்துல வந்து கரெக்டாக இந்த சென்டரில் வந்து கரெக்டாக இந்த இந்த ஜாயின் ஜாயின் சேர்கிற இடத்துல குத்து போட்டு ஊசி வச்சு குத்தி நிறுத்திடணும். இந்த இதோட நிறுத்திடணும். கரெக்டாக அது கீழே இறங்குற இடத்துல வந்து குத்தி நிறுத்திட்டு கைடை தூக்கணும். கைடை தூக்கிட்டு இப்படி சரி பண்ணால் தான் அது வேலை சரியாகும். இல்லைன்னா கைடு வந்து அழுத்தி பிடிச்சிருக்கும். அழுத்தி பிடிச்சிருக்கனால இதை வந்து இப்படி ஷேப் எடுக்க விட முடியாது. சில இது வந்து உள்ளே ஒரு கிராஸாக வர மாதிரி இருக்கும், சில இது இப்படி வரும் இல்லையா? அப்போ அந்த கைடு நம்ம இப்படி தூக்கிட்டு, நீங்கள் சின்ன மிஷினாக இருந்தால் கூட கைடை இப்படி கையில் தூக்கி விட்டுருங்க, ஊசி குத்தி இறக்கிடுங்க. ஊசி நமக்கு பேலன்ஸாக இருக்கிறதுனால நழுவ விடாது, அப்படியே கரெக்டாக பிடிச்சி நிற்கும். அது நமக்கு வந்து சப்போர்ட்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம இப்போ இதுலேருந்து இந்த இடுப்பு ப்ளவுஸு ரெண்டு ஃப்ரண்ட்டு பேக்கு கரெக்டாக இங்கே வைக்கிறோம், அப்படியே தைச்சிடுறோம். ஓகேவா? கரெக்டாக இடுப்பு ப்ளவுஸ் வச்சுட்டு நம்ம அளந்து பார்த்துருவோம், நேராக கொண்டு வந்துடுவோம். ஓகே, கரெக்டாக கொண்டு வந்து இது தையல் மேலே கோடு மேலேயே கரெக்டாக நம்ம போட்ட தையல் கட்டிங் மார்க் போட்டோம் பாருங்கள், அதுலேயே கரெக்டாக வருது. இடுப்பு ப்ளவுஸு எல்லாமே கரெக்டாக அமையுது. அதில் தான் அப்படி வந்து போது நமக்கு சரியாக நம்ம பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ தையல் போட்டுட்டோம், டாக்கா அடிச்சு வச்சிட்டோம். நம்ம போட்ட குத்து கரெக்டாக குத்து எல்லாம் கரெக்டாக ஃபாலோவாக வந்திருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ பாருங்க, இதில் மட்டும் ஒரு நூல் அளவு யோக் வெளியே வந்திருக்கு. ஓகேவா? அப்போ நமக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூல் அளவு யோக் வெளியே வந்து இது உள்ளே போனதுனால இப்போ பாருங்க, ஒரு நூல் வெளியே, ஒரு நூல் அளவு நடுப்பாடி அளவு லைட்டாக ஒரு நூல் வெளியே வந்திருக்கு, லூஸ் வந்திருக்கு. ஓகேவா? அப்போ நம்ம இந்த இடத்த இன்னும் ஒரு நூல் இப்படி பிடிச்சி வச்சு நம்ம தைக்கணும். தைச்சோம்னா இன்னும் சரியாக வந்துடும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூல் உள்ளே போயிருக்கு. இதேவும் நிறைய உள்ளே போய் யோக் வெளியே வந்துருந்துன்னா நம்ம இடுப்பளவு இங்கே அளந்துருப்போம். அப்போ இதில் வந்து நடுப்பாடியில் லூஸ் வந்துடும். இதுலயே தெரியுதா நமக்கு ஒரு நூல் அளவுக்கு குறைஞ்சது இங்கே ஒரு நூல் காட்டுது. ஓகேவா? இந்த ஒரு நூல் அளவு தான் இதில் வந்து நமக்கு காமிச்சிருக்கு. இங்க பாருங்க, இதில் வந்து லைனிங் தான் அது கூட வந்துருக்கு. இதில் வந்து ஒரிஜினலில் ஒரு நூல் தான் இருக்குது.
இதில் ரெண்டு ஒன்றரை பாயிண்ட் இருக்குது, இதில் ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த ஒரு பாயிண்ட் நம்ம இங்கே குத்துல காமிக்குது பாருங்க. அந்த ஒரு பாயிண்ட் விலகுனது காமிக்குது பாருங்க. நடுப்பாடியில் லூஸ் வருது. அப்புறம் நமக்கு யோக்கு வந்து நமக்கு இந்த பாடியை வந்து கரெக்டாக டைட்டாக பிடிச்சி யோக்கு எக்ஸசைஸ் வராமல் ரெண்டு ஒன்றா சேர்ந்துச்சுனாலே பர்ஃபெக்டாக வந்துடும். அப்போ இதில் ஒரு நூலில் வித்தியாசம் இருக்கும் பொழுதே ஒரு நூல் பாயிண்ட்னா நம்ம கால் இன்ச்சு அரை இன்ச்சுலாம் யோக்குக்கு இதுக்கு வித்தியாசம் வந்ததுன்னா இந்த நடுப்பாடி லூஸ் டைட் வந்துடும். ஓகேவா? கீழ் பாடி நடுப்பாடி லூஸ் டைட் வந்துடும். இப்போ நான் இந்த இடத்த மட்டும் எடுத்து விட்டுட்டு இதை கொஞ்சம் லெவல் பண்ண போகிறேன். இந்த இடத்த மட்டும் பிரித்து கிடுப்பை பிரிக்காமல் இங்கே பிரிக்காமல், ஏன்னா இந்த இந்த ஒரு பாயிண்ட்டை நம்ம வந்து சரி பண்ண போகிறேன். ஓகேவா? ஏன்னா எனக்கு தெரிஞ்சிருச்சுல, நான் பார்த்துட்டேன் இல்லையா? நம்ம பார்க்காம செய்யணும்னா பரவாயில்ல, பார்த்துட்டோம். அதை அதை லேசாக நம்ம லெவல் பண்ணிடலாம். ஓகேவா? ஒரு நூல், ஏன்னா இந்த யோக்கு வந்து கொஞ்சம் வெளியே லூஸ் பெருசு வந்ததுனால ஒரு பக்கம், ஏன்னா யோக்கு இப்போ வந்து இந்த மாதிரி வர்ற நேரத்தில் யோக்கு என்ன செஞ்சுருக்கலாம்னா நம்ம பாடியை இழுக்கலாம். இந்த பாடி இருக்கு இல்லையா, அந்த பாடியை யோக்கு தைக்கும்போது லைட்டாக இழுத்துருக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாமே வந்து இங்கேருந்து தான் ஆரம்பிப்போம். ஓகேவா? அது மாதிரி இழுத்துட்டோம்னா அது சரியாக வந்துடும். ஓகே, இப்போ இந்த இடத்த நம்ம கொஞ்சம் அப்படியே லெவல் பண்ணி இது கீழேயும் நமக்கு கரெக்டாக வந்துருச்சு, மேலேயும் கரெக்டாக வந்துருச்சு, எல்லாமே சரியாக வந்துருச்சு. ஆனால் சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம இந்த மாதிரி பிரிக்கிறதுனா தயங்கவே கூடாது. லேசாக எடுத்து விட்டு சரி பண்ணிக்கலாம். நமக்கு மேக்ஸிமம் பிரித்து தைக்கிற மாதிரியான இதுலேயே வராது. ஓகேவா? பிரித்து தைக்க வேண்டியதே வராது, எல்லாம் கரெக்டாக வந்துடும். இந்த ஒரு நூறு நாள் உங்களுக்கு நான் பிரித்து காமிக்கிறேன் சொல்கிறதுக்காக தான் நான் காமிச்சேன். இப்போ நம்ம இதை சரி பண்ணிக்கலாம். எப்படி பண்ணலாம்னு பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு தையலே நம்ம இதை சரி பண்ணிடலாம். இது வந்து ஒரு நூல்னால நான் உங்களுக்கு சொன்னேன், ரெண்டு நூல் மூணு நூல்னா அப்போ நடுப்பாடியில் லூஸ் வந்துரும்ன்றது நான் சொல்கிறேன். இப்போ பாருங்க, இந்த இந்த பீஸை வந்து இப்போ நான் கீழே டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இந்த மேல் பீஸை இப்போ நான் இங்கே உட்கார வைக்கிறேன். முதல்ல நம்ம யோக்கு கனெக்ட் பண்ணோம்ல, இப்போ பாடி பீஸை கனெக்ட் பண்ணுறேன். இந்த பாடி பீஸை கரெக்டாக கனெக்ட் பண்ணும்போது அப்படியே நேராக நம்ம வந்துட்டோம்னா அந்த குத்து கரெக்டாக வந்து உட்காந்துருது. நம்ம ஏற்கனவே குத்து போட்டு வச்சிருக்கோம் பாருங்கள், நேராக அதுக்கு தான் வருது பாருங்கள், வந்து அப்படியே இதில் வந்து சேர்ந்துருது, அவ்வளோதான். ஓகேவா? அப்போ நம்ம மிடில் செஸ்ட்டு லூஸ் வராது, கரெக்டாக வந்து உட்காந்துரும். இப்போ இது ஒரு நூல் இல்லை, ரெண்டு நூல் மூணு நூல்னு போகும்போது அப்போ இந்த பக்கமும் அது மாதிரி தப்பு வந்துச்சுன்னா நம்ம போட்ட கணக்குலேருந்து அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் டைட்டு வந்துடும். பட் இப்படி உள்ள இப்படி வந்தால் டைட் ஆகும், இப்படி வந்தால் லூஸ் ஆகும். அப்போ அந்த இதெல்லாம் நம்ம இங்கே பார்த்துக்கணும். இப்போ பாருங்க, இப்போ நமக்கு இந்த பேக்கு நேராக வந்துருச்சு, பேக்கும் சரியாக நேராக வந்துருச்சு, நமக்கு ஃப்ரண்ட்டும் நமக்கு அமைஞ்சிருச்சு. ஓகேவா? இப்போ பாருங்க, அந்த கோட்லேயே வந்துருச்சு பாருங்க, கரெக்டாக அந்த கோட்லேயே வந்துருச்சு, ஃப்ரண்ட்டும் நமக்கு சரியாக வந்துருச்சு. இப்போ இந்த தையலை வந்து நம்ம அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டு தையல் தனியாக போட்டுக்கலாம். இப்போ இடுப்பை செக் பண்ணிடலாம். இருபத்தஞ்சரை இன்ச்சு நமக்கு இடுப்பு வரணும். இப்போ சரியாக வருதான்னு பார்ப்போம், இல்லை ஒரு நூல் பிடிக்கணுமா என்னென்னு பார்த்துக்கலாம். ஏன்னா எப்பவுமே இடுப்பு வந்து நான் அதுக்கு தான் உள் தையலில் போட சொன்னேன் பார்த்தீங்களா, மார்க் உள் பக்கமாக போட சொன்னேன். ஏன்னா டிசி மார்க்கு ஒரு பாயிண்ட் அளவு வரும், அப்போ நாலு பாயிண்ட் லூஸ் வந்துடும். அதனால நான் உள் பக்கமாக நம்ம போடும்போது தான் நமக்கு பர்ஃபெக்டாக வந்துச்சு வர. பாருங்க, இதுலேருந்து நம்ம இடுப்பு லூஸ் வந்து கரெக்டாக அளந்து இருபத்தஞ்சு இன்ச்சு நமக்கு வரணும், இருபத்தி அஞ்சரை வரணும். செக் பண்ணிக்கலாம். இருபத்தி அஞ்சரை சரியாக வந்துச்சு பாருங்கள், கரெக்டாக இருபத்தி அஞ்சரை ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த ஐப்பட்டி வரைக்கும் அளக்கும்போது இருபத்தஞ்சரை ஒரு பாயிண்ட். இப்போ கூட நமக்கு ஒரு பாயிண்ட் கூடி இருக்கு. நம்ம எக்ஸ்ட்ரா இங்கே ஒன்று கட்டுவோம், இங்கே ஒரு இங்கே ஒரு கட்டுவோம். அரை இன்ச்சு லூஸ், ஒரு முக்கால் இன்ச்சு லூஸ் இருந்தால் கூட அது ஃபிட் ஆகிறதுக்காக. ஓகேவா? ஓகே, சரியாக வந்துருச்சு.
அடுத்து மூணாவது தையல் நம்ம ரெண்டு தையல் அப்படியே வரிசையாக போட்டுருவோம். இந்த ரெண்டு தையல் போடும்போது கரெக்டாக அந்த கைடு அளவுக்கு கரெக்டாக போடணும். இது முக்கியமான பாயிண்ட்டு, சரியா? இப்போயும் நீங்கள் கரெக்டாக அந்த ஜாயின்லாம் இப்படி எடுத்து விட்டு கரெக்டாக போடுங்க. எதுக்காக நான் இந்த கைடு அளவே போட சொல்கிறேன்னா, ஒரு தையல் பிரித்தா ஒரு இன்ச்சு, இந்த கைடு அளவுன்றது கால் இன்ச்சு, ரெண்டு பாயிண்ட் அளவு. அப்போ அவங்கள்ட்ட நம்ம சொல்லலாம், ஒரு இன்ச்சு பிரிக்கணுமா, ஒரு லூஸ் வேணுமா, அப்போ நீங்கள் ஒரு தையல் பிரிங்க. அப்போ வந்து கரெக்டாக இந்த பக்கம் ஒரு தையல் இந்த பக்கம் ஒரு தையல் பிரிச்சிங்கன்னா ஒரு இன்ச்சு லூஸ் வரும் அப்படின்னு நமக்கு தெரியும். சொல்லலாம் நம்ம கஸ்டமர்கிட்ட, நீங்களே பிரிச்சுக்கோங்க வேணாம் அப்படின்னு. அதே மாதிரி இதை பார்க்கும்பொழுதும் அப்போ தான் அந்த ஃபினிஷிங் நல்லா இருக்கும். ஒரு தையல் கூட குறையா, நான் என்ன நான் அஞ்சு தையல் ஆறு தையல்லாம் அப்படி போடக்கூடாது. அரை இன்ச்சு ஒரு கால் இன்ச்சு அப்படி மாற்றி மாற்றிலாம் போடக்கூடாது. மூணு தையலுமே ஒரே லெவலாக போட்டீங்கன்னா நம்ம வந்து பார்க்கும்போது ப்ளவுஸ் வந்து இந்த பர்சன்டேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பரிமாறுற விதம்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த பார்வையிலே பார்க்க நல்லா இருக்கணும். ஓகேவா? இப்போ இதில் பிசுறு மட்டும்தான் இதில் நம்ம இப்படி தட்டுறோம், வேறு எதுவும் தட்டுறதில்லை. இது மேலே ஓரலாக கடிச்சிருவோம். இந்த பிசுறை மட்டும் லைட்டாக அப்படியே அவ்வளோ தட்டுறோம், வேறு எதுவுமே நம்ம பண்ணல. ஓகேவா? கரெக்டாக வந்துருச்சு. இந்த மூணு தையலுமே போட்டோம், ஒரே மாதிரி ஒரே ஈவனாக மூணு தையலுமே போட்டாச்சு. ஓகேவா? கரெக்டாக வந்துச்சு, அழகாக வந்துருச்சு. அதே மாதிரி இந்த சைடு நம்ம போட்டுருவோம். இது வந்து த்ரெட் பைப்பிங் வச்ச ப்ளவுஸு, த்ரெட் பைப்பிங் தைச்சிருக்கோம். அதில் வந்து என்னென்னா ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக நம்ம வந்து வச்சுக்கிட்டோம். அதனால தான் ஷோல்டர் ஏற்றும் போது அதில் பிசுறு வந்து வெளியே தெரியுது. இப்போ அதில் டாக்கா அடித்து நாங்கள் அதை கவர் பண்ணிடுறோம், அது வெளியில் வராத அளவுக்கு டாக்கா அடிச்சிருவோம். இப்போ இந்த அளவுக்கு தைக்கும்போது தான் நமக்கு கரெக்டாக அதில் கால் இன்ச்சு கால் இன்ச்சு கணக்கு வரும். ரெண்டு தையல் பிரித்தா ரெண்டு இன்ச்சு லூஸ் வரும். ஏன்னா ஒரு பக்கம் பிரிக்கிறாங்கன்னா கால் இன்ச்சு, கால் கால் அரை, அப்போ அந்த சைடு கால் கால் அரை. ஓகேவா? அவ்வளோதான். இந்த பிசுறுங்க மட்டும்தான் நம்ம லைட்டாக தட்ட போகிறோம். இந்த இந்த லைட்டு பிசுறு இது நம்ம ஓவர்லாக்கில் வந்து கத்தி இருந்துச்சுன்னா அதே வெட்டிடும். நம்ம ஓவர்லாக்கில் கத்தி இல்லை, கத்தி அவுத்து வச்சிட்டோம். அதனால் அந்த பிசுறை மட்டும் வெட்டிட்டோம்னா அது நல்லா நீட்டாக இருக்குன்றதுக்காக லைட்டாக பிசுறு, அவ்வளோதான். ஓகே, சூப்பர், முடிஞ்சிருச்சு அம்சமாக. இப்போ நம்ம கையை திருப்பி பார்ப்போம். போட்டாங்கன்னு வைங்களேன், அந்த போடும்போது அந்த கட்டிங்ஸ், இந்த இது, இந்த ஃபிட்டிங் நம்ம நினச்ச அளவு, இந்த நடுப்படியோட அளவு, இந்த கீழ்ப்படி அளவு எல்லாமே சரியாக போய் உக்காந்துரும். ஓகேவா? அவ்வளோதான், சூப்பர். கச்சின்னு போய் உட்காந்துரும். இடுப்பு பெல்ட்டுலாம் எவ்வளோ வைக்கணும் எல்லாமே நம்மளோட கணக்கில் தான், நம்ம கணக்கு போட்டு தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஸ்டிச்சிங்லேயும் நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு டிப்ஸ் பகிரணும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம ஆன்லைன் கிளாஸுக்காகவும் நம்ம வந்து நிறைய நம்ம ப்ளவுஸ் தைக்கிறதும் போட்டிருந்தோம். சரி, இது ஒரு டிப்ஸாக இருக்கட்டுமே தான் உங்களுக்கும் சேர்ந்து பகிர்ந்துருக்கேன். தொடர்ந்து நம்ம தையல்துறை சேனலில் பயணிக்கலாம். நன்றி.